துலாம் லக்னத்திற்கான பலன்களை நாம் பார்ப்போம். துலாம் லக்னத்திற்கு உரியவர் சுக்கிரன். துலாம் ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் அதிபர் சுக்கிரன். சுக்கிரன் உச்சம் அடையும் இடம் மீன ராசி. சுக்கிரன் நீச்சம் அடையும் இடம் கன்னிகா ராசி. துலா லக்னத்திற்கு பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் ஆட்சி பெற்று லக்னத்தில் அமர்ந்தால் எவர் இடத்திலும் அடிபணிந்து வேலை செய்ய மாட்டார்கள். சுதந்திரமாக இருக்க விரும்புவார்கள். தனித்துவம் மிக்கவராக இருப்பார். Individuality is his speciality. இவர் இருக்கும் இடம் கலை அம்சத்துடன் இருக்கும். கலை நயப்பாடு என்கிறவர்களும் வீட்டில் குடியிருந்தாலும் சரி, அலுவலகத்தில் வேலை செய்தாலும் சரி, தன்னை சுற்றி எப்பொழுதும் கலை நுட்பம், கலை அம்சத்துடன் அமர்ந்திருப்பர். அழகாக ஆடை அணிவர், அழகாக உடுத்துவர். பெண்களாக இருந்தால் அலங்கார பிரியர்கள், தங்களை நன்கு அலங்கரித்துக் கொள்வர், உடை உடுத்திக் கொள்வர், வாசனை திரவியங்களை பூசிக்கொள்வார்கள், சென்ட் போன்றவற்றை உபயோகப்படுத்துவர். சுக்கிரன் இரண்டில் இருந்தால் சாப்பாட்டு பிரியர்கள், வேண்டியதை கேட்டு எந்த ஐட்டம் வேண்டும் என்றோ கேட்டு வாங்கி அதை உண்பர். இனிமையாக பேசுவார்கள். முழு சுபராக, அதாவது லக்னத்திற்கு துலாம் லக்னத்துக்கு எட்டாம் வீட்டு அதிபதி ரிஷபம். எண்ணி பார்த்தால் எட்டாம் இடம் வருகிறது. எப்பொழுதுமே ரிஷப லக்னத்திற்கு ஆறாம் இடம் துலாம். அங்கு சுக்கிரன் இருந்தால் நன்றாக இல்லை, முழு யோககாரகர் கிடையாது. அதை போல துலாம் லக்னத்தில் இருந்து எண்ணி பார்த்தால் எட்டாம் இடம் ரிஷபம். அங்கு சுக்கிரன் இருந்தாலும் நன்மைகள் நடக்காது, முழு சுபராக கருதப்பட மாட்டார். எனவே அவரிடமிருந்து நல்ல பலன்களை பாதி அளவுக்கு பெறுவார். சுக்கிர திசை காலத்தில் ஓரளவுக்கு நல்ல பலன்களை அடைவார். சுக்கிரன் உச்சம் பெற்றாலும் ஆட்சி பெற்றாலும் நல்ல பலன் உண்டு. யாருக்கு சுக்கிரன் மீன ராசியில் உச்சம் பெறுகிறாரோ சினிமா துறையில் புகழ் பெற்று விளங்குவர். அழகாக இருப்பார்கள், ரம்மியமாக பேசுவார்கள், நல்ல வாழ்க்கை அமையும், நல்ல வாகனம் வீடு அமையும், கலை அம்சத்துடன் வீடு வாகனம் அனைத்தும் அமையும். அடிக்கடி வாகனங்களை மாற்றிக்கொண்டே இருப்பார். அடிக்கடி புது புது உடைகளை, பெண்களாக இருந்தால் புது புது சேரிகளை உடைகளை எடுத்து அணிந்து கொண்டே இருப்பார்கள். நீச்சம் பெற்றால் பலன்களை அடைய முடியாது. சில தவறு செய்பவர்கள் சுக்கிரன் நீச்சம் அடைந்த கிரகமாக இருந்தால் தவறு செய்தும் ஆண்களாக இருப்பார்கள். பெண்களுக்கு சுக்கிரன் நீச்சமானால் தவறு இழைக்கும் பெண்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் வைரம் அணிந்து கொள்வது உத்தமம். மகாலட்சுமி தாயாரையும் நவகிரக சன்னதியில் சுக்கிரனையும் நாம் வணங்க வேண்டும். சுக்கிரனுக்குரிய காயத்ரி மந்திரத்தை நாம் சொல்லலாம். சுக்கிரனுக்கு நட்பு கிரகங்கள் புதன், சனி. புதனும் சனியும் நட்பு கிரகங்கள். சனியும் சுக்கிரனும் ஏழாம் பார்வையாக பார்த்து கொண்டால் அடிக்கடி கனவு வரும் என்பர். சுக்கிரன் சாதகமாக இருந்தால்தான் நல்ல மனைவி அமைவாள். கலஸ்தரகாரகன் சுக்கிர பகவான். சுக்கிரன் சாதகமாக இல்லாவிட்டால் நல்ல மனைவி அமைய மாட்டாள். பெரும்பாலும் லக்னத்திலோ இரண்டாம் இடத்திலோ சுக்கிரன் அமர்ந்தாலே, தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சுக்கிரன் இருந்தாலே அனைவரையும் அனுசரித்து செல்வாள் மனைவி. மாமனார் மாமியார்களுக்கு நன்கு சேவை செய்வாள். லக்னத்தில் சுக்கிரன் இருந்தால் உடல் அழகாக இருக்கும், பார்ப்பதற்கு ரம்யமாக இருப்பாள். பரதநாட்டியம், இயல், இசை, நாடகத்தில் தேர்ச்சி பெற்று இருப்பாள். அனைவரையும் கவர்வாள். ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். சுக்கிரன் சாதகமாக உள்ளவர்களுக்கு அழகான கண்கள், அழகான கண்கள் அமையும். அவர்களுடைய நடை, உடை, பாவனை அனைத்தும் ரம்யமாக இருக்கும். சுக்கிரனுக்கு நட்பு கிரகம் சனி, புதன். துலாம் லக்னக்காரர்களுக்கு சனி திசை வரும்போது சனி நான்காம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதி, சுகஸ்தானத்திற்கும் பஞ்சமஸ்தானத்திற்கும் அதிபதியான சனி யோககாரகன். அடுத்து புதன். புதன் திசை வரும்போதும் அவர்களுக்கு நன்மைகள் பெருகும். ஆகவே சுக்கிர பலம் குறைந்தவர்கள் கோவிலுக்கு சென்றால் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். மணியணி புனைந்து கோல மஞ்சள் பட்டுடுத்தும் தேவி என்ற பாடலை பாடுங்கள். முடிந்தால் மீனாட்சி அம்மன் கோயில், மதுரை சென்றால் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மையாரை வழிபடுங்கள். தங்களுக்கு நன்மைகள் பெருகும். அடுத்து சுக்கிரன் பலம் குறைந்தவர்கள் கஞ்சனூர் என்னும் இடத்தில் சென்று சுக்கிரஸ்தலத்தில் வழிபடலாம். ஸ்ரீரங்கத்தில் அங்கேயும் சுக்கிரனுடைய ஸ்தலம் இருக்கிறது, அங்கு சென்று வழிபடுங்கள். முடியாதவர்கள் உள்ளூரில் உள்ள சிவன் கோயிலில் நவ கிரகங்கள் இருக்கும், அங்கிருக்கக்கூடிய சுக்கிரனை வெள்ளிக்கிழமைகளில் வழிபடலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிரன் நீச்சமானாலோ பலம் குறைந்தாலோ மறைவு பெற்றாலோ அன்றைய தினம் பெண்கள், திருமணமாகாத பெண்கள் உபவாசம் இருந்து அன்றைய மாலை பொழுது சுக்கிரனை வழிபட்டால் நன்மைகள் பெருகும். ஆகவே சுக்கிரனால் ஏற்படக்கூடிய பலன்களை சொல்லிவிட்டோம். நன்றாக சிந்தித்து செயல்படுங்கள்.